மீண்டும் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல மழை பெய்யும் என்பதை கவனமா கேட்டுக்கோங்க. ஏன்னா இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்கள்ல மழை பொழிவு அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா பெரும்பாலும் எல்லாமே வந்து காலை, பகல் மற்றும் மாலை நேரங்கள்ல தான் மழை வரும் என்று நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா சில மாவட்டத்துல மட்டும் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்கள்ல மழை வரப்போகுது. எந்தெந்த மாவட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு மழை வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத மறக்காம தெரிஞ்சுட்டு போங்க. அதே மாதிரி ஆகஸ்ட் இறுதி மற்றும் செப்டம்பர் முதல் வாரத்தில் பரவலாக மழை தீவிரம் இன்னும் நமக்கு நிறைய இடங்கள்ல பதிவாக போகுது. அதை பத்தி நம்ம மிக விரிவாக பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம எல்லாருமே ஒரு லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்து வரும் நாட்கள்ல எந்த தேதியில மழைக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதே நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் மீண்டும் ஒரு சில மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையும் தீவிரமடைய போகுது. அதுல நிறைய மாவட்டத்தினுடைய பட்டியலை முதலாவது நம்ம பார்க்கலாம். ஏன்னா கடந்த ஆகஸ்ட் முதல் வாரத்திலிருந்தே நிறைய இடங்கள்ல நமக்கு பத்து சென்டிமீட்டருக்கு மேலாக நமக்கு மழை பதிவாச்சு. எதிர்பார்த்ததை விட இரண்டு மடங்கு மழை பொழிவே நிறைய மாவட்டங்கள்ல பதிவானதை பார்த்தோம். மிக கனமழையெல்லாம் வந்து பதிவாச்சு. டெல்டா மாவட்டங்களாகட்டும், கடலோர பகுதிகள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சின்னு நிறைய இடங்கள்ல மிக கனமழை வந்து பதிவாகாமல் இல்லை. நிறைய இடங்கள்ல பலத்த மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருந்துச்சு. அதே மாதிரி வரப்போகிற நாட்கள்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு எட்டு மாவட்டங்கள் அல்லது ஒரு பத்து மாவட்டங்கள் வரைக்கும் மழை பெய்யலாம் என்று எதிர்பார்ப்பு இருக்கு. முதலாவதாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள், ஏன்னா இங்கதான் நம்ம மிக குறிப்பா நம்ம பார்த்தாகணும். வரும் நாட்கள்ல ஒரு மழை தீவிரம் இருக்கு அப்படின்னா அது இங்க மட்டும்தாங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம், குறிப்பாக மதுராந்தகம், மேல்மருவத்தூர், அதை தொடர்ந்து கடலோர பகுதிகள், அந்த மரக்காணம் பகுதிகள், மகாபலிபுரம், அதை தொடர்ந்து காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், குன்றத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருவள்ளூர், பள்ளிப்பட்டு, கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, வடசென்னை, தென் சென்னை இந்த பகுதிகள் முழுவதுமாக அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியாக மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. சென்னை பொறுத்த வரைக்கும் பகல்ல வெயில் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்க போகுது. ஆனா இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல கனமழையும் தீவிரமாக போகுது. ரொம்ப உஷாரா இருந்துக்கோங்க சென்னை பகுதியில் இருக்கிறவங்க. ஏன்னா மழை வாய்ப்புங்கிறது இன்னும் முடியலை, அதுதான் நம்ம சொல்ல வந்தோம். இருக்கிற வெயிலை பார்த்துட்டு, பகல் நேரங்கள்ல வரக்கூடிய வெயிலை பார்த்துட்டு அவ்வளோதான் போல இருக்கு, மழையெல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் மழையே வராது அப்படின்னு மட்டும் தப்பா நினைச்சிடாதீங்க. செம்ம மழை காத்திருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட இடங்களில் கனமழையினுடைய தீவிரம் உறுதியாக அதிகரிக்கும். நம்ம சும்மா சொல்லலைங்க, மழை கண்டிப்பா வரும். நீங்க வேணா பாருங்க, வரும் நாட்கள்ல மழை தீவிரம் கணிசமாக அதிகரித்து மிதமானதுலேருந்து கனமழையா இருக்கும். அதற்காக வெள்ளப்பெருக்கு வரும்னு எதிர்பார்க்க கூடாது. அதனால ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இருந்து ஒரு நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் தான் மழை பொழிவுகள் அதிகபட்சமாக இருக்க போகுது.
ஒரு குறுகிய நேர மழை பொழிவு தான். நீண்ட நேரம் மழை இல்லாமல் ஒரு குறுகிய நேரங்களில் மட்டும் மழை பதிவாகிட்டு இந்த நான்கு மாவட்டத்தில் ஓய்வு கொடுக்கும். நிறைய மாவட்டங்கள் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த கேடிசிசின்னு சொல்லக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் அடுத்தடுத்து வரும் நாட்களில் பெரும்பாலும் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையுமாக தீவிரமடைந்து காணப்படும். அடுத்ததாக கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்கே வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அதிக அளவு மழை கிடையாது. லேசான மழை, மிதமான மழை, அவ்வளவுதாங்க. ரொம்ப பெரியதளவில் நீங்கள் மழை எதிர்பார்க்க வேண்டாம். கடலூர், விழுப்புரம் பொறுத்த வரைக்கும் லேசான மழை வாய்ப்புகள். புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்கே எல்லாமே நமக்கு வானம் ஓரளவு சில சமயங்களில் மேகமூட்டமும் அவ்வப்போது இரவு நேரங்களில் லேசான மழை மட்டும் ஆங்காங்கே பகுதி பகுதியாக எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்கள். வேலூர் மாவட்டங்களில் ராணிப்பேட்டை, குடியாத்தம், காட்பாடி, களவாய், செம்மேடு, திருப்பத்தூர், வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை இங்கே எல்லா பகுதிகளும் இந்த மூன்று மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் பரவலாக மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழை இருக்கும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பகலில் வெயில் கண்டிப்பாக இருக்கும். மாலை இரவு நேரத்தில் பகுதியாக லேசான அல்லது மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்க முடியும். அதுக்கப்புறமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ந்து மழை வாய்ப்புகள் ரொம்பவே தீவிரமாக போகுது. சில நேரங்களில் லேசான மற்றும் மிதமான மழை இரவு அல்லது நள்ளிரவில் மட்டும் எதிர்பாருங்க. மாலை நேரங்கள் வரைக்கும் பெரிதாக மழை இருக்க போறதில்லை. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பகல் நேரங்களில் வெயில் காணப்படும், மழை வாய்ப்பு குறைவு. டெல்டா மாவட்டங்களில் படிப்படியாக மழை தீவிரம் குறைந்து வரும் நாட்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை கணிசமாக ஆங்காங்கே எதிர்பார்க்க முடியும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டம் முழுவதுமாக, மயிலாடுதுறை முதற்கொண்டு டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாக ஏதேனும் சில இடங்களில் லேசான மழை எதிர்பார்க்கலாம். மற்றபடி எண்பது சதவீதம் வரை வான மேகமூட்டம் மற்றும் வெயிலாக இருக்கும். இருபது சதவீதம் பகுதியாக லேசானது அல்லது மிதமான மழை ஆங்காங்கே பதிவாகும். அடுத்ததாக தென் மாவட்ட பகுதிகள் மழை முற்றிலுமாக குறைஞ்சிருச்சு. ரொம்பவே அதனுடைய தீவிரத்தன்மை குறைஞ்சி போச்சு தென் மாவட்டத்துல. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டத்தில் அடுத்து வரும் நாட்கள் பெரிதளவு மழை தீவிரம் அப்படிங்கிறது இங்க ரொம்ப குறைவாக இருக்கிறது. ஆனா வங்கக்கடல்ல நிறைய தாழ்வு பகுதி உருவாகுதுன்னு சொல்றாங்க, அப்புறம் தீவிரமாகுதுன்னு சொல்றாங்க, வலுவடை வலுவடைந்தது காற்றழுத்த தாழ்வு பகுதின்னுலாம் சொல்றாங்க. என்ன ப்ரோ அது, அப்ப எங்களுக்கெல்லாம் மழை இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுதாங்க, வங்கக்கடல் பகுதிகளில் என்னதான் தாழ்வு பகுதி உருவானாலும் அது வ வலு பெற்றாலும் புயலாவே மாறினாலும் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு மழை வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது அப்படி உருவாகக்கூடிய காற்று சுழற்சிகள் எல்லாம் வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்தாச்சு.
இதனால ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், அசாம் உள்ளிட்ட மாநிலங்கள் தான் நல்ல மழை கிடைக்கிறதே தவிர நமக்கு பெரிதளவுல மழை வாய்ப்பு இனி வரும் நாட்கள்ல இருக்காது. வங்கக்கடல்ல தாழ்வு பகுதியெல்லாம் உருவாகிறது உண்மைதான், வலுப்பெறுகிறது உண்மைதான். ஆனா அது எந்த திசை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிறத நம்ம கூர்ந்து கவனிக்கணும். தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்திருந்தா இந்நேரம் நிறைய இடங்கள்ல வெள்ளக்காடாக மாறி இருக்கும். தமிழகத்தை நோக்கி நகரல, தொடர்ந்து வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்றதுனால பெரிதளவு நம்ம மழை வாய்ப்பை எதிர்பார்க்க முடியாது. இன்னும் ஒரே ஒரு மாசம்தான் இருக்கு வடகிழக்கு பருவமழை வர்றதுக்கு. சீக்கிரத்துல பருவமழை ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் தினந்தோறும் மழை பொழிவு தான். நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல அதிக அளவு நமக்கு மழை தீவிரம் ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த வருஷமும் கடலோர மாவட்டங்கள் வெள்ளத்தில் மிதக்கும். ஏன்னா கடந்த ஆண்டு திண்டிவனம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில ரொம்ப கடுமையா பா பாதிக்கப்பட்டது. வடகிழக்கு பருவமழையில திண்டிவனத்துல அதி கனமழை அப்படிங்கிறதெல்லாம் பதிவாச்சு. திண்டிவனம் முழுவதுமாக வெள்ளக்காடாக மாறியது. கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் முதற்கொண்டு வெள்ளக்காடாக மாறியதெல்லாம் பார்த்தோம். இந்த வருஷமும் கொஞ்சம் தயாரா இருந்துக்கோங்க. தாழ்வு பகுதிகள் உருவாகி கடலோர பகுதிகளில் மட்டும் மழையை கொடுக்காம உள் மாவட்டங்களிலும் இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழையில அதிகளவு மழை பொழிவு காத்திருக்கு. தொடர்ந்து இனி வரும் நாட்கள்ல வடகிழக்கு பருவமழை பத்தி நம்ம இன்னும் அதிகமா பேச போகிறோம். சரி, இப்போது இருக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை நம்ம பார்க்கலாம். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் முழுவதுமாக வானம் ஓரளவு மேகமூட்டமும் மழையினுடைய தீவிரம் சற்று குறைவாக காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும், நீலகிரி மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் தெற்கு பகுதிகளில் அவ்வப்போது விட்டு விட்டு மிதமானது முதல் கனமழையும், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும் எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.